வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை அப்டேட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வடகிழக்கு பருவமழைக்கு பல அப்டேட்ஸ்கள் வழங்கப்பட்டிருக்கு. கடந்த ஜனவரி முதலே அப்டேட்ஸ் வழங்கிட்டே இருக்கோம். இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன், எந்த மாற்றமும் இல்லை. இப்போ மழை மேலும் வலுப்படுத்த இருக்கிறது. சிறு நிகழ்வும் வலிமையான மழை தரப்போகிறது. ஏற்கனவே இதை சொல்லிட்டோம். மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு அதிக மழை. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு அதிக மழை. எந்த நிகழ்வு வந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும். அது டெல்டா வந்தாலும் மழை உண்டு எல்லா மாவட்டங்களுக்கும். ஆந்திர பிரதேசம் ஒட்டி வந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. டெல்டா ஒட்டி வந்து வடகடலோரம் போனாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. எங்கே கடந்து எங்கே போனாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஒட்டு மொத்தம் மழையில் பெரிய இடைவெளி இருக்காது. இருந்தால் ஒரு நாள் அன்றைக்கும் எங்காவது மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். அங்கும் கூட பட்டியல் இருந்து கொண்டுதான் இருக்கும். தீவிரமில்லாமல் ஒரு நாள் இருக்கலாம், அவ்வளவுதான். மழை மழை மழைதான். காய விடாத மழை ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்ப கூட காய விடல. காற்று பகுதிக்கும் மழை இன்னும் எட்டாம் தேதி எட்டாம் தேதின்னு ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்கோம். எட்டாம் தேதி முதல் நாளே சிக்ஸர் அடிச்சிருச்சு. ஏழு சென்டிமீட்டர் மழை உடுமலைப்பேட்டையில். இதெல்லாம் அங்கே இதுவரைக்கும் பெய்திராத மழை. எப்படி உடுமலைப்பேட்டை என்பது மிக காற்று பகுதி. கடந்த ஆண்டு கூட இந்த மழை பெய்யல. இந்த ஆண்டு தொடக்கமே சிக்ஸர். இன்னும் அந்த இடத்துல பெய்யல சார் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. உண்மைதான், இன்றைக்கு பெய்ய போகுது. ராதாபுரம் பெய்யல சார், நாளை மறுநாள் சனிக்கிழமை பெய்ய போகுது. அங்க தொடக்கம் தான் எட்டாம் தேதி சார். உடுமலைப்பேட்டையை தவிர பெரிய மழை இல்லை, சுற்று வட்டாரம்லாம் குறைவான இடமெல்லாம் இன்றைக்கு பெய்ய போகுது. கோயம்புத்தூர் மாநகரம் இல்லை, இன்றைக்கு பெய்ய போகுது, நாளைக்கு பெய்ய போகுது. வடகிழக்கு பருவமழை நிறைவடை வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் பொங்கல் வரை மழை இருக்கு. தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் தொடரும் என்று சொல்லி இருக்கிறோம். அக்டோபர் பதினைந்து அக்டோபர் பதினைந்து வடகிழக்கு பருவமழை சாரி தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் என்று சொன்னோம்.
பதினாறு பதினேழு வரைக்கும் கூட அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படியே தலைகீழாக தென்மேற்கு வடகிழக்காக மாறும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சொன்னது அக்டோபர் பதினைந்து தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும்னு சொன்னோம். அடுத்தது வடகிழக்கு பருவமழையோட காற்று சுழற்சி மழைன்னு சொல்லியிருக்கோம். இப்போவே காற்று சுழற்சி மழை தான் தென்மேற்கு பருவமழை காலத்தில். எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு வந்தால் எந்த ஆண்டும் பல ஆண்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினத்தில் பெஞ்சிருக்கு, தஞ்சாவூரில் பெய்யாத வடகிழக்கு பருவமழை இருந்திருக்கு, திருச்சியில் பெய்யாத வடகிழக்கு பருவமழை இருந்திருக்கு. ஆனால் இந்த ஆண்டு அப்படி அல்ல. நாகப்பட்டினத்தில் நிகழ்வு இருந்தாலும் நீலகிரியிலையும் கோயம்புத்தூர்லையும் வால்பாறையிலையும் தேனிலையும் தென்காசிலையும் கன்னியாகுமரியிலையும் கிருஷ்ணகிரிலையும் மழை பொழியும். காரணம் என்னன்னா, முக்கடலும் வெப்பமடைந்திருக்கிறது. வெப்ப நீராவி குவிதல் என்பது இருக்கும். குளிர்விக்கும் காற்று வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து பனிப்பொழிவாக ஒரு நாள் வந்தாலும் அது மழைப்பொழிவிற்கு சாதகமாக அமையும்னு அப்பயிலும் சொல்லிட்டு இருக்கோம். ஆக வட இந்திய குளிரலை கடல் நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு சாதக அமைப்பை தரும். தென்சீன கடலும் முப்பது டிகிரிக்கு மேல் உருவாகி இருக்கு. அதே போல பசிபிக் பெருங்கடலும், அதாவது ஆசியா ஒட்டிய அதாவது பிலிப்பைன்ஸ் சுற்று வட்டார பகுதி எல்லாமே, தாய்லாந்து வளைகுடா முப்பது டிகிரி, ஒட்டு மொத்த வங்கக்கடலே அதிகம்தான். கொல்கத்தா கிட்ட கடல் வெப்ப நீரோட்டம் கொண்டு போய் வெப்பத்தை குவிச்சு வச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீரோட்டம் வலிமை பெற்று விட்டது. நீரோட்டம் சாதாரண வலிமை இல்லை, சும்மா ஹை ஸ்பீடு. மீனவர்களுக்கு தான் தெரியும், மீனவ நண்பர்களுக்கு தெரியும், கடல்ல வலை விரிச்சா என்ன அளவுக்கு சேட்டை பண்ணுது உள்ளன்னு கடலுக்குள்ள, அந்த அளவிற்கு நீரோட்டம் வலுவாக இருக்கு. இந்த நீரோட்டம் வெப்பம் அதிகமாகும் பொழுது வலுப்பெறும். வெப்பம் அதிகமாகும் பொழுது கடல்ல உள்ள வெப்பத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துவது தான் அந்த நீரோட்டம். அந்த நீரோட்டத்தில் அதிகமாக வெப்பத்தை கொண்டு வந்து குவிக்கிற இடம் அது இலங்கை சுற்று வட்டாரம், தெற்கு மத்திய வங்கக்கடல், சுமத்ரா தீவு பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல். இப்போ கடத்தி கொண்டு வந்து தென்னரை கோளத்திலிருந்து அரபிக்கடலை ஏற்றுது, அரபிக்கடலிருந்து வங்கக்கடலுக்கு கொண்டு வருது. இப்படியே ஒரு செயின் லிங்காக இருந்துட்டு இருக்க காரணத்தினால முக்கடலும் வெப்பம் உயர்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்தும் நீராவி கொண்டு வந்து ஏற்ற இருக்கிறது. நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக பசிபிக் பெருங்கடலிருந்து தென்சீன கடற்பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. நிகழ்வே வருவதற்கு தாமதம் ஏற்பட்டாலும் இங்கே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக்கி சும்மா சாதாரண ஒரு காற்று சுழற்சி கூட நிறைய மழை பொழிவை தரும். சுழற்சி இல்லாத நாளே இருக்காது. சுழற்சி சுழற்சி கீழுக்கு சுழற்சி கீழுக்கு சுழற்சி என்று சொல்லிட்டே இருப்பாங்க.
இருந்துகிட்டே இருக்கும். ஜனவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி நாலு மாதம். இப்போ பத்தாம் தேதி தான் ஓடி இருக்குன்னா மூன்றரை மாதம். மூன்றரை மாதத்துக்கு மழை தான். நவம்பர், டிசம்பர், ஜனவரி ப்ளஸ் அக்டோபர் பதினைஞ்சு பத்தனைஞ்சு பத்து நாலு முப்பது, அதாவது இருபது நாள். ஏ ஏற்கனவே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஆக நாலு மாதத்துக்கு உங்களுக்கு மழை தான். ஆகவே இப்போ இது என்னன்னா, விவசாயத்துக்கு அது சீராக அளவாக கொடுத்தால் பயன் தரும். பூச்சி விரட்டி அடிக்கணும், இடையிடையே உரமிடணும், இடையிடையே பல்வேறு விவசாய பணிகள் இருக்குது. இதுக்கு வாய்ப்பும் கொடுக்கும். ஆனால் நாள் முழுவதும் வாய்ப்பு கொடுக்காது. வாய்ப்பு கொடுப்பதை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். வானிலை அறிந்து துல்லியமாக அறிந்து திட்டமிட்ட மேலாண்மை செய்தால் தான் நீங்கள் விவசாயத்தில் வெற்றி பெற முடியும். அதே போல் அறுவடை நாளை துல்லியமாக கணக்கிட்டு அறுவடை செய்திட வேண்டும். அசால்ட்டாக இருந்தால் அவ்வளோதான். ஆகவே வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் அடுத்தடுத்து தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரும். ஒருவேளை அங்கிருந்து வருவது கொஞ்சம் மெதுவாக வந்தாலே, ஒரு நாள் லேட் ஆனால் கூட இங்கே ஒரு சிஸ்டம் உருவாயிடும், இலங்கை கிட்ட உருவாயிடும். இலங்கைக்கும் அந்தமானுக்கு இடைப்பட்ட தெற்கு அந்தமானுக்கு இடையே இலங்கை சுமத்ரா தீவிற்கே உருவாக போகுது. ஆக தீபாவளிக்கு முன்பு தாழ்வு நிலையால காற்று சுழற்சியால வடகிழக்கு பருவமழை தொடங்கும். தீபாவளி முடிந்ததும் இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட அல்லது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா தமிழ்நாட்டின் டெல்டா கரையோரம் வந்து வடகடலோரத்துக்கு நெருக்கமாக வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கே நெருங்கினாலும் எங்கே கடந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு உண்டு உண்டு. பெருசாக மழை இடைவெளி இருக்காது. பொறுத்திருந்து பாருங்கள், புரியும். மழை குறைவால பிரச்சனை ஏற்படாது, மழை பற்றாக்குறை இருக்காது, மழை அதிகத்தால் தான் பிரச்சனை ஏற்படும். அதாவது அதாவது உங்களுடைய விவசாய பணியை சீராக செய்வதற்கு இடையூறு கொடுக்கும். அப்படி தான் நம்ம சொல்லலாம். கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி இருக்குது. அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதி. பற்றாக்குறை என்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதிக மழை தான் அனைத்து மாவட்டங்களுக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.